ரெஜிஸ்டர் பண்றீங்களா? நீ அப்ளை பண்றியா? என்ன படிக்கிற? என்னம்மா? பிகாம். எந்த காலேஜ்? செகண்ட் இயரா ஃபர்ஸ்ட் இயர்? எவ்வளவு லோன் அப்ளை பண்றீங்க? எங்கம்மா படிச்ச? சரி, ஃபர்ஸ்ட் இயர். நீ அப்ளை பண்ணிட்டியா? இப்பதான் ஃபர்ஸ்ட் பண்றியா? ஏற்கனவே பண்ணிருக்கியா?
ஸோ இந்த கல்வி கடனை நீங்க முழுமையா பயன்படுத்திக்கணும் அப்படின்றதான் இந்த மாபெரும் கல்வி கடனை வந்து உருவாக்கியிருக்க நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உருவாக்கிறதோட முக்கிய பின்னணி. இதோட நீங்க நிறுத்தக்கூடாது. இந்த கல்வி கடன் முகாம் இன்றைய தினத்தோட இது முடிஞ்சிடாது. இது வந்து ஒரு தொடர் நிகழ்வு. அதனால நீங்க யார் யாரும் நம்ம மாவட்டத்துல படிப்புக்காக இயங்குகிறார்களோ, படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு ஃபைனான்ஸ் ஒரு தடை இல்லை. அவங்களுக்கு கல்வி கடன் முறையாக நீங்க அப்ரோச் பண்ணி பண்றப்ப உங்களுக்கு கல்வி கடன் நிச்சயம் கிடைக்கும். அதை தாண்டி இந்த வழிமுறையெல்லாம் தாண்டி நீங்க அப்ரோச் பண்ணி முடியாதப்ப நிச்சயமாக மாவட்ட நிர்வாகத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி நம்ம நீங்க இன்னைக்கே அப்ளை பண்றதுக்கு உங்களுக்கு எல்லாமே போர்ட்டல் வசதி செய்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நீங்க மிஸ் பண்ணாலும் நிறைய பேருக்கு கல்வி கடன் கொடுக்கிற கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்னுமானா அதற்குரிய தேடுதல் இல்லை.
வழங்க வருகை தந்துள்ள நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா அவர்களை.
மாவட்ட நிர்வாகம் மற்றும் முன்னோடி வங்கி மற்றும் நம்முடைய மாவட்ட தொழில் மையம் ஆகிய மூன்று பங்களிப்போடு இந்த மாபெரும் கல்வி கடன் மேளா சிறப்பாக துவக்கி வைக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கல்வி கடன் மேளா நம்ம ஏன் நடத்தணும், எதற்காக இந்த நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கல்வி கடன் பெறுவதற்கு அப்படின்னா ஒரு ஆன்லைன்ல இப்ப தற்போது வித்யாலட்சுமி போர்ட்டல்னு ஒன்று இருக்கு. ஆனால் மாவட்ட நிர்வாகம் தற்போது தமிழக அரசினுடைய விதிமுறைகளின்படி, தமிழக அரசினுடைய அறிவுறுத்தலின்படி நாங்கள் வந்து இன்னைக்கு நம்ம டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இல்லை, ஸ்டேட் ஃபுல்லாகவே எல்லா மாவட்டங்கள்லையும் இன்னைக்கு வந்து மா மாவட்ட ஆட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர், முன்னோடி வங்கி எல்லா பகுதிகளையும் நம்ம வந்து இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நம்ம நடத்துகிறோம்.
ஸ்வேதா, ராதிகா செல்வி, பூர்ணிமா.
கை தட்டலாமே.